அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சன்மார்க்க அன்பர்களுக்கும் மற்ற உலகத்தில் உள்ள சன்மார்க்கத்தை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புவோர் அனைவருக்கும் அடியேனின் தயவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இப்போது இந்த அனுபவ பாடநிலை அப்படிங்கிறதுல நம்ம இப்போ கொஞ்சம் தெரிஞ்சுட்டு வர்றோம். இன்றைக்கி அதை பற்றி சிறிது உங்களுடன் கலந்து இதை பற்றி தெளிவு செய்யலாம். ஏன் அப்படின்னா, இந்த உலக மக்களுக்கு ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது வள்ளல் பெருமானாருடைய உலக மக்கள் அனைவரும் தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா, நீங்கள் காலமுள்ள போதே அதை தெரிஞ்சுக்குங்க, அதனால் இது அவசியமானது. சன்மார்க்கத்தை பற்றி புரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது அவசியமானது, அவசரமானதும் கூட அப்படிங்கிறார். அதாவது உள்ளும் புறமும் உற்ற துணையாக, எப்படி உள்ளும் புறமும் உற்ற துணையாக உள்ளொளியாக அவரவர் தலை நடுவிலும், இந்த உள்ளுமும் புறமும் உற்ற துணையாக உள்ளொளியாக அவரவர் தலை நடுவிலும் ஆண்டவர் உள்ளார், அஞ்ச வேண்டாம். ஆண்டவர் வெளியே தேடினா எவ்வளவு ஆயிரம் ஆயிரம் ஆண்டு தேடினாலும் அவர் புலப்பட மாட்டார். அது நம்மளுக்குள்ளே இருக்கிறதுனால அந்த தலை நடுவிலும் ஆண்டவர் உள்ளார், அவரவர் தலை நடுவிலும் ஆண்டவர் உள்ளார், அஞ்ச வேண்டாம். ஆண்டவர் ஒளியாக இருக்கின்றார் நம்மளுக்குள்ளே. இந்த உலகத்தில் ஆறிருவுடைய மனித பிறப்பே உயர்வானது. அதாவது மற்ற மிருகங்களெல்லாம் இது உணர்ந்துக்க முடியாது. அப்போ ஆறிவுள்ள மனித பிறப்பே உயர்வானது. கிடைத்ததற்கரிய இந்த மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம இன்ப லாபத்தை காலமுள்ள போதே அறிந்து அடைய வேண்டும் அப்படிங்கிறார் வள்ளல் பெருமானார். சன்மார்க்கம் ஒன்று தான் கடவுள் நிலை உணர்ந்து அம்மையமாதல் அப்படிங்கிறத பாதையில் கொண்டு போய் சேர்க்கக்கூடியது. மற்றது அந்த அளவுக்கு கொண்டு போக முடியாது. அதனால தெரியாது, கடவுள் உண்மையே அவங்க புரியலை. மற்ற நூல்கள் வாயிலாகவோ மதங்கள் வாயிலாகவோ சமயங்கள் மூலமாகவோ தெரிந்து கொள்ளவே முடியாது. புறத்தில் இருக்கக்கூடிய அந்த நம்ம இப்போ வணங்கிட்டு வர்றோமே, நாம் அந்த லைன்லேருந்து வந்தவங்க தான். ஆனால் இப்போ சன்மார்க்கத்துக்கு வந்த பிற்பாடு உண்மையை புரிஞ்சுக்கிட்டோம். அப்போது இதுக்கு இறைவனுடைய அருள்நிலை அப்படிங்கிறது, இறைவனுடைய அருளை நாம் கொஞ்சம் பெறுவதற்கு முயற்சிக்கணும். உண்மை கடவுள் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இதுதான் முக்கியமான பாயிண்ட். உண்மை கடவுள் எது, அதை நாம் பார்க்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் இதுக்கு அதிதீவிர முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டால் தான் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உண்மை கடவுளான அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஒளிமயமாக இருப்பதை காணலாம். அதுதான் வள்ளல் பெருமானார் சன்மார்க்கத்தை தோற்றுவித்து எல்லாத்துக்குள்ளும் இது இருக்குது, நீங்கள் கண்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார்.
ஏன் அப்படின்னா இந்த மனித தேகம் பெற்று இருக்கக்கூடிய நாம குறுகிய காலம்தான் இருக்கிறோம். ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலம் நாம் இருக்க போகிறது கிடையாது. அப்போ இந்த குறுகிய காலமே இருக்கிறதுனால நீங்கள் சீக்கிரம் விரைந்து விரைந்து முயன்று நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும்னு முயன்று அந்த ஆன்ம லாபத்தை அடைய வேண்டும். எந்த நீங்கள் யார் அப்படின்னா நீங்கள் ஆன்மா. வள்ளல் பெருமானார் அதை சொல்றாரு. நீங்கள் ஆன்மாவாக இருக்கிறீங்க. நீங்கள் தேகப்பற்று நீக்கினா தான் தேகமே நான் அப்படின்னு இருக்கிறது. அதன் மூலமாக வந்து நம்ம உலகியல் வாழ்க்கையை நடத்துவதற்கு இந்த தேகம் பண்ணுறோம். ஆனால் அருளியல் வாழ்வு அப்படிங்கிறது இறைவனோட ஒத்த வாழ்வு, ஒளி வாழ்வு அப்படிங்கிறது அந்த ஆன்மாவோடு இணைந்த வாழ்வு தான். ஏன் அப்படின்னா நாம் யாராக இருக்கிறோம்? அந்த தேகமாக நாம் இருக்கிறோமா? கிடையாது. அப்போ நாம் நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒளியாக தான் இருக்கிறோம். அப்போ இந்த தேகத்தை விட்டு ஆன்மா, இந்த தேகம் வந்து நம்ம மூப்பு அடைந்துட்டார், அதாவது நம்மளுக்கு வயதாகி விட்டார். அந்த மரணம் வரும்போது இந்த உடம்பிலிருந்து ஆன்மா பிரிந்து போயிடும். அப்போ மரணம் சம்பவிக்கும். அப்போது நான் இந்த தேகத்தை நான் இருந்தேன், இப்போ நான் வந்து தெரிஞ்சு போனால் உலகத்தில் செத்து போயிடுறாங்க. இப்போ அவங்கள அடக்கம் பண்ணிடுறாங்க. அந்த ஆன்மா வேறு பக்கம் போயிடுது. அப்போது இந்த உடம்பை இயக்கிட்டு இருக்கிறதுன்னு ஒன்று இருக்கணுமில்ல, அதுதான் அந்த ஆன்மா. அந்த ஆன்மா இன்னொரு தேகத்தை போய் தேடி அடைஞ்சிக்குது. எப்படி அப்படிங்கிற, இப்போ ஒரு வாடகை வீட்டில் ஒருத்தர் குடியிருக்கிறார் அப்படின்னா, இந்த வாடகை வீட்டை வந்து காலி பண்ணணுன்னு வீட்டுக்காரர் சொன்னால் என்ன பண்ணுவாங்க? தட்டுமுட்டு சாமானெல்லாம் எடுத்துகிட்டு இன்னொரு வீட்டை பார்த்துட்டு அந்த வீட்டுக்கு போய் குடியேறுவான். அந்த மாதிரி நம்ம ஆன்மா அப்படிங்கிறது இந்த வீடு வந்து வீட்டுக்காரன் வேணும் அப்படின்னு கேட்டால் இந்த வீட்டை விட்டுட்டு நாம் இந்த வயதான பிற்பாடு இந்த வீடு உடம்பு அப்படிங்கிற வீடு வயதான விட்டால் இதை விட்டு விட்டு நாம் இன்னொரு வீட்டை தேடிக்குவோம். அந்த மாதிரி தான். அப்போ வீடு இல்லாமல் இருக்க மாட்டோம். இப்போ வாடகையில் இருக்கிறவங்க கூட வீடு இல்லாமல் இருக்க மாட்டான், நடுத்தருவில் போய் இருக்க மாட்டான், இன்னொரு வாடகை தேடிக்குவான். அந்த மாதிரி இந்த ஆன்மாக்கள் இந்த உடம்பு கொடுக்கப்படுவதனால இந்த உயிர், ஆன்மா, உடம்பு இந்த மூன்று சேரும்போது தான் உண்மை நிகழ்வு நடக்கும். ஒவ்வொன்றும் தனித்தனியாக இருந்தால் அது இயங்காது. ஆன்மாவும் தனியாக இயங்காது, உயிரும் தனியாக இயங்க முடியாது, உடம்பும் தனியாக இயங்க முடியாது. அப்போ மூன்றினுடைய கூட்டு சேர்க்கை தான் நாம். அப்போ இந்த மூன்றினுடைய கூட்டு சேர்க்கையில் நாம் எதை புரிஞ்சுக்கணும்? உண்மையான கடவுளை புரிஞ்சுக்கணும். அந்த உண்மையான கடவுள் எங்கே இருக்கிறாரு? இயற்கை வண்ணமாக எல்லாமாகி நிற்கிறவர் அவர் தான். அவர் ஒளிமயமாக இருக்கிறார். கண்ணில் காணக்கூடிய காட்சிகள் எல்லாமே அந்த ஒளியினால் தான் இயக்கப்பட்டு இருக்கின்றது. பஞ்சபூத தன்மையினாலுமே நம்ம உடம்பு ஆக்கப்படுகின்றது. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் அப்படிங்கிற இதில் நாம் இது பண்ணிகிட்ருக்கோம். அப்போ நாம் இதில் நாம் எதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதெல்லாம் ஈர்க்கக்கூடியவன் யார், இதையெல்லாம் உருவாக்கினவன் யார், அப்போ இதையெல்லாம் உருவாக்கிட்டு எதை எதை சொல்ல வர்றாரு, அப்போ எதற்காக இந்த வாழ்வை வாழ்கிறோம், ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம், ஒன்றும் கொண்டு போகாமல் வீணாக போயிடுறோம். அப்போ இந்த சம்பாதிச்சு கொடுக்குறதுக்கு தான் வந்தோமா, இல்லை எதை நாம் சம்பாதிக்கணும்? இந்த மனித தேகம் பெற்றவர்களாம் எதை சம்பாதிக்கணும்? இதுதான் ஞானிகளும் வள்ளல் பெருமானார் சொல்கிற மாதிரி காலமுள்ள போதே ஆறறிவு பெற்ற மனித தேகம் பெற்ற மனிதர்கள் அனைவரும் காலமுள்ள போதே இதை தெரிந்து கொள்ளுங்கள். காலமுள்ள போதே நாம் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து எவ்வளவோ நாம் வெளியே தேடி தேடி தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் நாம் யாருன்னு நாம் தெரியறதுக்கு முற்படவில்லை. இப்போ நாம் யாருன்னு தெரிஞ்சிக்க முற்படும் போது தான் இறைவனை நோக்கி முதல் அடி எடுத்து வைக்கிறோம். அப்போ இது போக போக இதில் பழக பழக நாம் விரைவில் அந்த நிலைக்கு வருவோம். அப்படின்னா அதுக்கு என்ன எது எது முக்கியமாக வைக்கணும்னு பண்ணணும்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறாரு. சத்விசாரம், ஜீவகாருண்யம், அதாவது பரோபகாரம். இந்த இரண்டினால் மட்டும்தான் உண்மை நிலையை, சத்விசாரத்தினால் உண்மை நிலையை புரிந்து கொள்ளலாம். உண்மை நிலையை ஜீவகாருண்யம், அதாவது உயிர்களுக்கு அன்ன சேவை செய்வது, தொண்டாற்றுவது, அல்லது நிதி உதவி செய்வது, அல்லது பொருளுதவி செய்வது, இதன் மூலமாகத்தான் அவர்கள் அந்த ஒரு அளப்பரிய இறை ஆற்றலுக்கு தகுதியானவர்களாக ஆக்கப்படுகின்றார்கள் அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறார். அப்போது அது அந்த ஆற்றல் வரும்போது நம்மளுக்கு இயற்கையாகவே விளங்கும் அப்படிங்கிறார். அப்போ இயற்கையாக விளங்குவது எது அப்படின்னா, நாம் அடையத்தக்கது எது, அதை நோக்கி நம்மளுக்கு உணர்த்தப்பட்டு அதை நோக்கி நாம் செல்லக்கூடிய காலம் வரும். அந்த காலம் வரும் வரை நாம் பொறுத்திருக்கணும். இறைவனுடைய அருளுக்காக நாங்கள் இறைவன்கிட்ட வேண்டணும். அதுக்காக தவமும் சிறிது மேற்கொள்ளணும். அப்போ ஒருமை வரணும். நம்மளுக்கு ஒருமை அப்படிங்கிறது, பன்மை அப்படிங்கிறது மனம் ஒரு பக்கம் அலைஞ்சிட்டு இருக்குது. அப்போ நாம் ஒரு பக்கம் இருப்போம். அப்போ அது வந்து காலம் நீண்டுக்கிட்டே போகும். அப்போ மனம் ஓர்மையாக இருக்கணும். மனம் ஓர்மையாக இருக்கும்போது தான் நம்மளுக்கு ஒருமை வரும். அப்போ மனத்தை எப்படி ஓர்மைப்படுத்துவது? அப்புறம் இப்போ மனம் ஓர்மைப்படுத்த நினைப்பு மறப்பு அற்று இருக்கணும் அப்படிங்கிறார். அன்பர்கள் இதை தான் கேள்வி கேட்குற, நினைப்பு மறப்பு அற்று எப்படிங்கய்யா இருக்கிறது அப்படின்னு. இதை வள்ளல் பெருமானார் சொல்கிறாரு. 4 வழி சொல்கிறார். புறப்புறம் புறம், அகப்புறம் அகம். அப்போது நாம் புறப்புறத்துலேயுமே புறத்துலேயும் தான். புறப்புறத்தில் இருக்கக்கூடிய இந்திரியங்கள் மூலமாக உலகத்தை தெரிஞ்சுக்கிறோம். புறத்தில் இருக்கக்கூடிய மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் அப்படிங்கிற தலைப்பில் மனம் இயங்கி கொண்டு இருக்கின்றது புறப்புறத்தில் இரண்டாம் நிலையாக. அப்போ முதல் நிலையாக இருக்கக்கூடிய அந்த புறப்புறத்தில் இந்திரியங்கள் மூலமாக மனத்தை செலுத்தி செலுத்தி இது இது இந்த பொருள், இது இது இதுக்கு பேர், இது இது இங்கே இடத்துல இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது நாம் புறத்தில் குழந்தையாக இருந்ததுலேருந்து அறிவு வந்ததுலேருந்தாலும் இதை தான் தெரிஞ்சு பண்ணிகிட்டு இருக்குமே தவிர, நாம் யாருன்னு நாம் உணர்ந்துக்க முடியல. ஏன் அந்த வரைக்கும் நாம் இது வரைக்கும் வரல. அப்போ இது வரைக்கும் வரணும் அப்படின்னா என்ன, எதை நாம் பிடிச்சிக்கணும்? வள்ளல் பெருமான் அதை சொல், சிற்சபையின் கண் நீங்கள் மனதை வையுங்கள். மனத்தை நீங்கள் எங்கெங்கேயோ வைக்க வேண்டாம். சிற்சபையின் கண், சிற்சபைன்னா இது இரண்டு கண்களுக்கு மேலே புருவ மத்திக்கு நடுவே இருக்கக்கூடிய அந்த சிற்சபை அப்படின்னு சொல்லக்கூடிய ஞான ஆகாச வெளி அப்படிம்பாங்க. இப்போ அந்த இடத்துல தான் இறைவன் வந்து உச்சிக்கு கீழே உண்ணாக்கு மேலே பகர ஒளிவு குடியிலே இறைவன் ஒளி மையமாக இருப்பதை இந்த சிற்சபையின் கண் வைக்க வைக்க நம்மளுக்கு அந்த தெளிவு பிறக்கும். அப்போ இந்த அதுக்கு நாம் என்ன, இதை மோட்ச வீட்டின் திறவுகோல் அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறார். அப்போ இந்த மோட்ச வீட்டின் திறவுகோலுக்கு நாம் என்ன பண்ணுறோம்? முதல்ல வந்து இந்த புலால் மறுத்துடணும். அப்போ தான் மோட்ச வீட்டின் திறவுகோல் உங்கள் வீட்டுக்கு கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறார். அப்போ ஜீவகாருண்யம் செய்யும்போது அது திறக்கப்படுகின்றது அப்படிங்கிறார். அப்போ திறக்கப்படும் போது அதுக்கு முதல் படி, இது இரண்டாம் நிலை. அப்போ முதலும் இருந்து நாம் நம்மக்கிட்டேயே நாம் தெரிஞ்சுக்கணும், நம்ம ஒழுக்கமாக இருக்கணும். இறைவனை நோக்கி அதிதீவிர முயற்சியில் அவனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி படும்போது அப்போ நாம் அதை பார்க்குறோம் அப்படின்னா, அப்போ கடவுள் நிலையிலிருந்து உண்மையாதல். அப்போ அது இருக்கும்போது நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒளித்தன்மை நம்மளுக்கு புலப்படும். அந்த ஒளித்தன்மை ஆகும்போது எங்களுக்கு அந்த பேச்சு மரப்பற்று, அந்த பேச்சு இல்லாமல் அந்த ஒப்பற்ற ஞானானந்த நிலையில் இருப்போம். அந்த ஞானானந்த நிலையில் இருக்கும்போது தான் நாம் தான் இது அப்படின்னு நாம் தெரிஞ்சிக்க முடியும்னா, ஏன் ஆன்மா தான் நாம் அப்படின்னு தெரிஞ்சிக்கும் போது தான் அதுதான் அந்த ஆன்மாவுக்குள்ளே ஒளி இருக்கிறாரு, அந்த ஒளி தான் நம்மளை இயக்கிட்டு இருக்குது அப்படின்னு நாம் புரிஞ்சிக்கலாம். இது காலம் உள்ள போது தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் வள்ளல் பெருமானார் சொல்லிகிட்ருக்கார். இந்த ஒரு நிலையில நாம் அனைவரும் செல்ல செல்ல உண்மை புலனாகும். அப்போது இந்த பிறப்பு போனால் மறுபடியும் மனித பிறப்பு கிடைப்பது அரிது. இந்த பிறப்பு போனால் மறுபடியும் மனித பிறப்பு கிடைப்பது அரிது. இப்போதுள்ள சூழ்நிலை மீண்டும் பெறுவதும் அரிது. இப்போ ஒரு சூழ்நிலை இருக்குதே, இந்த சூழ்நிலையில இந்த மனித பிறப்பினால இந்த அருமையான ஒன்றை நாம் பெற்றுக்கொள்ளணும். எந்த அருமை? இந்த தேகத்தின் மட்டும்தான், வேறு எந்த தேகம் எடுத்தாலும் இறைவனை புரிஞ்சிக்க முடியாது. இந்த மனித தேகத்தின் மூலமாக தான் இறைவனை புரிஞ்சிக்க முடியும். இங்குள்ள நீங்கள் எல்லோரும் இதுவரைக்கும் இருந்தது போல இனியும் வீண் காலம் கழித்து கொண்டிருக்கார்கள். உலக மக்களை பார்த்து அவர் சொல்கிறார், இங்குள்ள நீங்கள் அனைவரும் எல்லோரும் இதுவரைக்கும் இருந்தது போல இனியும் வீண் காலம் கழித்து கொண்டிருக்காதீர்கள். நம்முடைய நிலை ஆன்ம அகவடிவம். அப்போ 4 நிலைகளில் ஆன்மா அகம் அப்படிங்கிற இடத்துல தான் ஆன்மா இருக்குது. அப்போ நாம் ஆன்மாவுக்குள்ளே அகத்துக்குள்ளே போகணும். அப்போ தான் ஆன்மாவுக்கு போய் அடைய முடியும்.
இந்த ஆன்மா அக வடிவம் எப்படிப்பட்டது? நமக்கு மேல் நம்மை அதிஷ்டிக்கின்ற தெய்வத்தினுடைய நிலை அதுதான் அப்படிங்கிறார். நிலை ஆன்மாவிற்குள் உள்ளொளியாக உள்ள கடவுள். அப்போ இதுதான் உண்மையான கடவுளாக இருக்கிறாரு. அப்போ இந்த மனிதன் யார்? கடவுள் இருக்கும் இடம் எங்கே அப்படின்னு தேடுவாங்க. அது அந்த முதல்ல மனிதன் யார்? நாமளே நம்மளை தெரிஞ்சுக்கல. அப்போ கடவுள் இருக்கும் இடம் எங்கே? அதையும் நம்ம தெரிஞ்சுக்கல. அதுக்கும் விளக்கம் சொல்கிறாரு. அதாவது கடவுள் இருக்கும் இடம் எங்கேன்னா அண்ணாக்குக்கு மேலே, நம்மளுக்கு தொண்டையில் அண்ணாக்குன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு மேலே கபால நடுவில், நம்ம தலையில் நடுவில், தலை நடுவில் அருட்பெரும் ஜோதியாக கடவுள் எழுந்து அருளியுள்ளார். ஒளிமயமாக எழுந்தருளி இருக்கின்றார். அவர் தான் நம்ம இயக்கிட்டு இருக்கார் ஒளித்தன்மையினால். துன்பங்கள் எல்லாம் தீரும் வழி என்ன? பல பேர் துன்பம் வந்துட்டு இருக்கு, தீரும் வழி என்ன? இந்த உலகம் ஏன் தோன்றியது என்பது போன்ற அண்ட விசாரம், பிண்ட விசாரம், ஆன்ம விசாரம் செய்து வாருங்கள் அப்படிங்கிறார். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல சத்விசாரத்துக்கு வந்து தெரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறார். துன்பங்கள் எல்லாம் தீரும் வழி என்ன? எல்லாத்துக்கும் துன்பம் ஒவ்வொரு ரூபத்தில் வருது, அதுக்கு என்ன வழி தேரணும்? இந்த உலகம் ஏன் தோன்றியது? அப்போ இதுவும் நான் எதுக்காக இந்த உலகம் தோணுது? நாமெல்லாம் இந்த மாதிரி ஓடி ஓடி சம்பாதிச்ச பொருளை விட்டுட்டு கடைசியில் ஒன்றும் இல்லாமல் மறுபடி மண்ணுக்கு போகிறது தான் தோன்றுது. இப்போ இந்த இதெல்லாம் என்னட்டுன்னு இவ்வளவு நாள் நினச்சிட்டு இருந்தேனே, இவ்வளோ கோடி எவ்வளவோ பேரை நான் ஏமாற்றி பிடுங்கி எவ்வளவோ கோடி சம்பாதிச்சிருக்கிறேன், அப்போ இதெல்லாம் கொண்டு போக முடியாதா அப்படின்னு அப்போ தான் தெரியும். அவங்களுக்கு தெரியல, பொருளை கொடுத்து அருள் வாங்குறதுக்கு தெரியல, கடைசியில் வருத்தப்படுவாங்க. அப்போது இந்த அண்ட விசாரம் பிண்ட விசாரம், இந்த விசாரம் அந்த அண்டத்தில் என்னென்ன இருக்குன்னு எங்கள் சத்விசாரத்தின் மூலமாக, இந்த பிண்டத்தில் என்னென்ன இருக்குன்னு சத்விசாரத்தின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த அண்டத்தில் எது எது இருக்கின்றதோ இந்த மனித தேகமுடைய பிண்டத்தில் வைக்கப்பட்டு இருக்கின்றது. அப்போ பயமும் கவலையும், பயமும் வரும், கவலையும் வரும், வறுமையும் வரும், துன்பமும் வரும், எல்லாம் இடர்படுகின்ற ஒரு மனித தேகம் பெற்றவர்கள் தான் நீங்கள் எல்லோரும் சகோதர சகோதரிகளே அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எல்லோரும் இங்கே வாங்க, உங்கள் துன்பங்கள் எல்லாம் நொடிப்பொழுதில் தீர்ந்து விடும், உங்கள் துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து விடும் அப்படிங்கிறார். இங்கு என்பது எங்கு? இங்கு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அது எங்கு வர்றதுன்னு கேட்குறாங்க. இங்கு என்பது எங்கு? புருவ மத்திய ஸ்தானம். புருவ மத்தியில் மனதை நிறைப்பு மறப்பு அற்று, மனதை நிரப்பு நினைப்பு மறப்பு அற்ற நிலை நிறுத்தி பழகி அகம் நோக்கி, நம்மளுக்குள்ளே இருக்க வேண்டிய இந்த நான்காவது நிலையை அகத்தை நோக்கி உள்ளே ஆழ்ந்து உற்று கவனித்தால், உற்று உற்று கவனித்திருந்தால் ஒரு உள்ளுணர்வு உதிக்கும். நம்மளுக்குள்ளே ஒரு உள்ளுணர்வு தெரியும்.
அதுவே ஆன்ம அறிவாகும். அந்த அறிவுக்குள் அறிவாக அந்த உதிக்கக்கூடிய இது வந்து உற்று உற்று கவனிக்கும் போது உள்ளுணர்வு உதிக்கும். அதுதான் ஆன்ம அறிவு. அந்த அறிவுக்குள் அறிவாக ஒப்பற்ற தயவுடைய பேரிருவாக இருப்பவர் தான் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் அப்படிங்கிறார். பிணி மூப்பு விபத்து ஆபத்துக்களினின்றி இன்பமாக வாழ வேண்டுமா? சத்தியஞான ஜோதி விளங்கும் அகத்திருச்சபைக்கே வாருங்கள், தயவோடு வாருங்கள், நலமுற்று வாழலாம் அப்படிங்கிறார். இந்த நோய் வர்றதை தடுக்கலாம், மூப்பு வர்றதை தடுக்கலாம், விபத்து ஏற்படுறதை தடுக்கலாம், ஆபத்திலின்று இன்பமாக வாழ கற்றுக்கொள்ளலாம். இதுக்கு நம்ம சத்திய ஞான ஜோதி விளங்கும் அகத்திருச்சபை, நம்மளுக்குள்ள ஒவ்வொருத்தருக்குள்ள இருக்கக்கூடிய அகத்திருச்சபைக்கே வாருங்கள், தயவோடு வாருங்கள், நலமுற்று வாழலாம் அப்படிங்கிறார். அப்போ இந்த தயவோடு அங்கே வரும்போது தான் எல்லாமே விளங்கக்கூடியதாக இருக்கும். இந்த பிணி அது எப்படி வருது? இருள் தன்மையினால் வருது. மூப்பு அது இருள் தன்மையினால் வருது. விபத்து கண்மறைப்பு ஏற்பட்ட ஒரு செகண்டில் விபத்து நடந்துருது. இது பல்வேறு ஆபத்துக்கள் வருது. இது எப்படி வருது? இது மாயினால் வருது. அப்போ நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய மாயை இருக்குது, மறுநிலை இருக்குது, தெருநிலை இருக்குது, அருள்நிலை இருக்குது. இப்போ இந்த நான்கு நிலை நாம் எதை நாம் புரிஞ்சுக்கிட்டோம்? இந்த மாய நிலையும் மறுநிலையும் தான் உலக மக்கள் புரிஞ்சுட்டாங்க. தெருநிலையுமோ அருள்நிலையும் உலக மக்கள் தெரிஞ்சுக்கல. இதை தெரிஞ்சிக்கக்கூடியது சத்விசாரம். இந்த சத்து விசாரத்தில் வந்து இதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா கடவுள் நிலை எப்படி போகிறது அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ நீங்கள் அந்த சன்மார்க்கத்தில் வந்து உண்மை கடவுளை பார்க்கலாம். அப்போ இது நாம் அந்த இயற்கை, இந்த கடவுள் யாரும் தோற்றுவிக்கப்படலை. மற்ற கோயில்களெல்லாம் பல்வேறு சமுதாயத்தினர், பல்வேறு மதத்தினர், பல்வேறு மார்க்கத்தினர் எல்லாம் தோற்றுவிக்குது. அவங்கவுங்க கடவுள் அவங்கவுங்க கடவுளை தோற்றுவித்துட்டாங்க. மனம் போன போக்கில் வள்ளல் பெருமானார் என்ன சொல்கிறாரு? மனம் போன போக்கில் அதையெல்லாம் உருவாக்கி வச்சுட்டாங்க. அதன் மூலம் என்ன லாபம்? சிறிதளவு தான் லாபம் கிடைக்குமே தவிர பெரியளவு சிறிதளவு மனம் மகிழ்ச்சி அடையும் அப்படிங்கிறார். லாபம் அப்படின்னு சொல்லலை. மறுநிலை கோயிலுக்கு நீங்கள் சில வழிபாடு செய்யும்போது மனம் சிறிது மகிழ்ச்சி அடையும் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர, இந்த சன்மார்க்கத்தில் வரும்போது என்ன சொல்கிறாங்க? உங்களுடைய அறிவின் மூலமாக அது சிற்றின்பமாக இருக்கக்கூடியது உங்களுக்கு பேரின்பம் அப்படின்னு ஒன்று கொடுக்கப்படும். அதன் மூலமாக கடவுள் நிலையை உணர்ந்து அமயமாவதற்கு சன்மார்க்கத்துக்கு வாருங்கள் அப்படிங்கிறது. இந்த சன்மார்க்கம் அப்படின்ற ஒளி கடவுள் அப்படிங்கிறது இது யார் தோற்றுவித்தாங்க? இது யாரும் தோற்றுவிக்கப்படலை. இயற்கை உண்மை கடவுளாக இருக்கக்கூடியது ஒளிதான். அப்போ இந்த ஒளி எங்கிருந்து வந்தது? நாம் பிறக்கும் போதே அந்த ஒளியோடு தான் பிறக்கிறோம். எப்படி இந்த நாம் பிறக்கிறதுக்கு முன்னால் ஒளியோடு இருக்கிறோம்? இது வந்து நாம் இனி நீண்ட அளவில் பேச வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா தாயின் கருவறையிலே தந்தையினுடைய உயிர் அணு போகும்போது உடனாக அந்த ஒளி சென்று விடும். அந்த உயிரணு ஒளியாக சென்று விடும். அப்போ அந்த தாயின் கருவறையிலே நாம் சிசுவு ஆரம்பமாவதற்கு முன்னால், அந்த பிண்ட தேகம் உருவாவதற்கு முன்னாலே இது போய்விட்டதுனா போகிறதுனால இதை சுற்றி பிண்ட தேகம் உருவாக்கப்பட்டு நாம் குழந்தையாக வெளியே வரணும். அப்போ இது இயற்கை உண்மை. கடவுள் இங்கே தான் இருக்கிறாரு. மனிதன் தோன்றுவதற்கு அந்த உடம்பு வருவதற்கு முன்னால் அந்த உயிரில் ஒளியாக கலந்து அந்த பிண்ட தேகத்தில் இருந்து அது விரிந்து ஒவ்வொரு வண்ணமாக அந்த விரிவுத்தன்மை அடைய அடைய நாமல் உடல் வளர்ச்சி பெறுகின்றோம். மறுபடியும் அது விரிவுத்தன்மை அடைய அந்தந்த காலத்தில் அந்தந்த வளர்ச்சி பெறுகின்றோம். மறுபடியும் அது விரிய விரிய நாம் குழந்தையிலிருந்து கொஞ்சம் அறிவாகி அப்போது சுற்றுப்புறத்தை தெரிந்து கொண்டு குழந்தைகளெல்லாம் பள்ளிக்கூடம் செஞ்சு இந்த அறிவு விருத்தி அப்படிங்கிறது இப்போ பாலபாடம் அப்படின்னு கற்றுக்கிட்டு மேல்நிலை வரைக்கும், அப்போ இறக்கும் தருவாயில் வரைக்கும் அந்த நம்மை விட்டு நீங்காமல் இருப்பது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உள்ளிருந்து இயக்கிட்டு இருக்கிறார். இதுதான் உண்மை. இதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் யார் என்று புரிந்து கொள்ளுங்கள். இதை அறிந்து கொண்டு கடவுள் நிலை உணர்ந்து அம்மையமாதற்கு அனைவரும் வாருங்கள் வாருங்கள் என்று வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்கிறார். அந்த வழியிலே நாமும் அனைவரும் சென்று சன்மார்க்கத்தை உண்மையை புரிந்து கொள்ளலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த நிலையை உங்களுக்கெல்லாம் எடுத்துரைக்கும் வண்ணமாக என்னை இயக்கிக் கொண்டு இருக்கக்கூடிய இயற்கை உண்மை கடவுளான அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் திருவடியை வணங்கி, வள்ளல் பெருமானுடைய திருவடியை வணங்கி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா உயிர்களும் உலகில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க. சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக. உத்தமனாகுக ஓங்குக என்றனை போற்றினின் பேரர்கள் போற்றினின் பெருஞ்சி ஆற்றினில் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. இதுவரை இதுக்கு செவிமடுத்த அனைத்து ஆஞ்சநேய அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் தயவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தயவு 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 தயவு. அனைவருக்கும் தயவான வணக்கம்.